அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாருமே தமிழ் என்ன பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. வருஷத்துல ஒரு வாட்டியாவது இல்லைன்னா 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது இது மாதிரி ஒரு வீடியோ போடுற சுச்சுவேஷன் அமைஞ்சிருது. இந்த வீடியோ நான் போட்டாலே சாம் வந்து திட்டுவார் தான் என்ன, நீ எதுக்கு கண்ணவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க, நீ எதுக்கு பதில் பேசுறாமா, நம்ம நிலமை நமக்கு தான் தெரியும், அதனால நீ ஏன் இந்த மாதிரி வீடியோ போட்டேன்னு என்னை வந்து கண்டிப்பாக திட்டுவார், எனக்கு தெரியும். ஆனாலும் நம்ம வந்து வருஷ கடைசியில் வந்துட்டோம், இதை பற்றி பேசாமல் போகிறது எப்படி? ஒரு தங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அவங்க வந்து அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக குழந்தை வந்து பெற்றுக்கல அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் இருக்குது. அதெல்லாமே வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு கண்ணோட்டம். எனக்கு இன்னைக்கு காலையில் நான் வந்து அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருந்திருப்பேன். டான்ஸே ஆடல, சும்மா ஆக்ஷன் தான் பண்ணியிருப்பேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் கூட்டத்தை எதிர்த்திடுவேன், அந்த பாட்டு அது ரொம்ப பிடிச்ச பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த பாட்டு. அதனால சரி அந்த பாட்டை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அது நான் சும்மா எடுத்துட்டு ரீல்ஸ் மாதிரி பண்ணி ஒரு வீடியோ பண்ணி போடுறத விட சும்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்ஷனை பண்ணலான்ட்டு சும்மா நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க நல்ல விதமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்களா கெட்ட விதமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்களா தெரில. அவங்க ரிமூவ் பண்ணாங்களா கமெண்ட்டா இல்லைனா என்னுடைய ஹஸ்பண்ட் ரிமூவ் பண்ணிட்டாங்களா எனக்கு தெரில. சாம் எப்படி இருந்தாலும் இது மாதிரி கமெண்ட் வரும்போது நான் பார்க்கக்கூடாதுன்னு அவர் எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிடுவாரு. நானும் என்ன பண்ணுவேன்னா திட்டி விட்டுட்டு டெலிட் பண்ணிடுவேன். நம்ம சில டைம் ஒன்றுமே பேசாமல் டெலிட் பண்ணிடுவோம். சில பேர் லூஸ் மாதிரி பேசும்போது கேள்வி கேட்போம், அவங்களே அந்த கமெண்டை ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த உடனே நீங்கள் நினச்சிக்காதீங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸை பற்றி பேசாதீங்க குளோரி, நாங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறோம்லடா அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுவீங்க. நான் வந்து அதுக்காக வந்து சொல்ல வரல. எப்பவுமே சமுதாயத்தில் வந்து குழந்தை இல்லாதவங்களை எப்படி பார்க்குறாங்கன்னு நான் பல வீடியோவில் பல விதமான வீடியோஸில் வந்து சொல்லிட்டேன். சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கெல்லாம் அந்த அறிவு உணர்த்துதா இல்லையா, மரமண்டையில் புரியுதா இல்லையான்னு தெரியல மக்களுக்கு. சரியா? எல்லாருமே அதான் அந்த குழந்தைக்கு ட்ரை பண்ணுங்க. குழந்தைக்கு என்னங்க ட்ரை பண்ணணும், என்ன ட்ரை பண்ணணும் நான் கேட்குறேன். நானும் சாமும் இவ்வளோ தைரியமாக இருக்கோம். எங்களுக்கு குழந்தை இல்லைன்ட்டு 4 பேர் யாரும் எங்களை வார்த்தைகள் கேட்டால் நாங்கள் அதுக்கு ஃபீலே பண்ண மாட்டோம். நாங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணணும்? எங்களை படிச்ச எங்கள் ஏசப்பாக்கு தெரியும், எங்களுக்கு எப்போ குழந்தை தரணுன்ட்டு அவருக்கு தெரியும். சில பேருடைய சூழ்நிலைகளை அறிஞ்சு கடவுள் வந்து எல்லாருக்கும் லேட்டாக தருவார், சில பேருக்கு தராம கூட போகலாம். அதுதான் அவங்களுடைய லைஃப்னு இருக்கும், புரியுதா? நாங்கள் கூட குழந்தைங்க தத்தெடுக்கிறதெல்லாம் பற்றி யோசிச்சிருக்கோம். ஆனாலும் சாம் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு உடம்பு சரியாம இருக்கனால அவர் என்ன சொன்னாரு, உனக்கே ரொம்ப உடம்பு சரியில்லம்மா, உன்னை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, ஃபர்ஸ்ட் உன்னுடைய உடம்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, பார்த்துட்டு அப்புறமா நம்ம இது பண்ணலான்ட்டு. எங்களுடைய லைஃப்ல என்ன நடக்குது, எங்களுக்கு என்ன தேவை, எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். வீடியோ 10 நிமிஷம் பார்த்துட்டு போகிற, 15 நிமிஷம் பார்த்துட்டு போகிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. வீடியோலன்னு சொல்லலை, சுற்றி இருக்கவங்களும் தான் சேர்த்து சொல்கிறேன். தேவையில்லாம வார்த்தைகளை விடுறது சில பேர், அதாவது நிறைய பேருடைய அந்த முட்டாள்தனம் என்ன தெரியுமா? இப்போ நமக்கு குழந்தை இல்லை, ஒரு குழந்தைய பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு உடம்பு சரியாயிடும். அந்த அவங்க கிட்ட கொண்டு போகக்கூடாது, அவங்களுக்கும் அவங்க வந்து கண்ணு வச்சிருவாங்க குழந்தைங்கள. இதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் என்னன்னே தெரியல. சிலதுங்க வந்து குழந்தைங்க பெத்துக்கிறாங்க, பெத்துட்டு நமக்கு அட்வைஸ் பண்ணி சாவடிக்குதுங்க. இதெல்லாம் நடக்குது, என்னுடைய லைஃப்ல நடக்குது. நீ குழந்தை பெத்துட்டேன்னா நீ உன் குழந்தைய பார்த்து வளர்த்து நல்ல விதமா வளர்த்து உன் குழந்தைய நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு டாக்டர் ஆக்கி அதுக்கு அடுத்தது அவங்க ஒரு பெரிய லெவலில் உட்கார வைங்க. நீங்கள் குழந்தைய பெற்றிருக்கீங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்படியே படிப்படியாக எல்லாமே செய்யுங்க. அதுக்குன்னு குழந்தை இல்லாதவங்க வந்துட்டு ஊதாரிங்க, அதுங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை, அதுங்களுக்கு நான் என்னோட இதில் எப்படி தெரியுமா, குழந்தை இல்லாதனால நமக்கு ஏதாவது ஒரு கடன் வந்தால் கூட உங்கள் ரெண்டு பேருக்கு தானே ஏன் இவ்வளோ கடன் வந்துச்சு, நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கு தானே ஏன் இவ்வளோ பொருள், உங்கள் ரெண்டு பேர் தானே எதுக்கு இந்த இவ்வளோ பெரிய வீடு அப்படியெல்லாம் கேட்பாங்க. ரெண்டு பேருனா நாங்கள் உழைச்சி நாங்கள் வாடகை கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம். எங்களை நேசிக்கிறவங்க எங்களை சுற்றி நல்ல பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? அதுவும் இந்த குழந்தை இல்லாதது உங்களை வச்சு நடத்துறாங்க பாருங்க. குழந்தைய பெத்துக்கிட்டா அந்த குழந்தைக்கு என்ன பண்ணா, ஐயோ குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுத்துங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்க. குழந்தை இல்லாதவங்கள இப்படி பேசுறாங்க, இப்படி இப்படின்ட்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செய்து நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க குளோரின்னு, தயவு செய்து அந்த கமெண்டே பண்ணாதீங்க. எனக்கு நல்லா க்ளோஸ் ஆனவங்களுக்கெல்லாம் எனக்கு தெரியும், இந்த குழந்தை இல்லாதனால அப்படியே நமக்கு மேலே இறக்கப்பட்டுட்டு நமக்கு வந்து எனக்கு இறக்கப்படுறது எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிக்காது. அது எங்களை சுற்றி இருக்கிற க்ளோஸாக இருக்கிற எங்கள் அக்கா, ஆண்டி எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே. அதனால நீங்கள் ப்ளீஸ் அது மாதிரி கமெண்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் அது மாதிரி யாருமே ஹர்ட் பண்ணாதீங்க. குழந்தை இல்லாதவங்களை பார்த்து என்ன எத்தனை வருஷம் ஆயிடுச்சா குழந்தை இல்லையா, நீங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணுங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. அது அவங்களுக்கு தெரியும். ஒரு கப்பலாக இருந்தால் அவங்களுக்கு தெரியும். காலை எனக்கு இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அது சாம் டெலிட் பண்ணாரு, அவங்க டெலிட் பண்ணாரு, எனக்கு நானும் ஒரு நோட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 4-5 கமெண்ட் வந்துச்சு எனக்கு. அப்புறமா தம்பி பையன் இருக்கான்ல கேபி, அவங்க தம்பி கேபி வந்து எங்கள் குழந்தையா நினச்சிக்கிட்டாங்க ஒரு சிஸ்டர். அந்த கமெண்ட் எல்லாம் படிக்கும்போது எங்களுக்கு அது வருத்தமே இல்லை. குழந்தை எங்கள் குழந்தை தான். நான் சாமும் நானும் அவனை வந்து அதான் நம்ம வீட்டுக்கு செல்லக்குட்டி அது, ஓகேவா. அப்போ வந்து கேட்டாங்க, நாங்கள் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு க்ளோரி வீடியோ பார்க்கல, 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்புறமா சொன்னேம்மா, அவங்க வந்து அவன் வந்து என்னுடைய தம்பி குழந்தை அப்படின்ட்டு. இன்ஸ்டாகிராம்லேயும் அக்கா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் நான் மெசேஜ் பண்ணேன். ஒரு 3 பேர் கிட்ட என்கிட்ட கேட்டாங்க, நான் மெசேஜ் பண்ணேன். ரெகுலராக வீடியோ பார்க்காதவங்க பர்சனலாக வந்து அனுப்புவாங்க. ஒருத்தவங்க அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்க கேட்டிருந்தாங்க, அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க யுவர் சன்னான்ட்டு. அது மாதிரி நான் சொன்னேன் தம்பி குழந்தைங்க அப்படின்ட்டு. ஸோ ஓகேவா. இது வந்து நான் எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு ஒன்றும் ஹேட்டாலாம் ஆகாது, அது சந்தோஷமாக தான் இருக்கும். நம்ம தெரியாமல் அவங்க சொல்கிறாங்க. இது வந்து நான் என்னன்னா, அதுதான் சில பேரெல்லாம் குழந்தை பெற்றுட்டா அவங்க என்னமோ உலகத்தில் ரொம்ப சாய்ச்ச மாதிரியே ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது. நான் பார்த்துருக்கேன், குழந்தை பெற்றவங்க குழந்தை இல்லாதவங்களை பார்த்து கேவலமாக நடந்துக்கிறாங்க. இது எத்தனை வீடியோ நானும் வந்து யூடியூப்ல வந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆயிடுச்சு. 6 வருஷமா நானும் பேசாத பேச்சு இல்லை. இப்போ இந்த வருஷம் முடிஞ்சிச்சுன்னா 7 வருஷம் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன் சேனல் தொடங்கி. 6.5 வருஷத்துக்கு மேலே இருக்கும், 7 வருஷத்துக்கிட்ட. இந்த டாபிக் மட்டும் நான் கிட்டத்தட்ட 25 வயசுல தொடங்கினேன்னா இப்போ கரெக்டாக நமக்கு 32 வயசு. இந்த டாபிக் மட்டும் நமக்கு மாறவே மாட்டேங்குது. எத்தனை வருஷம் ஆனாலும், எத்தனை யுகம் வந்தாலும், எத்தனை போர் வந்து எல்லாம் செத்து போனாலும், திரும்ப மனுஷங்க வந்தாலும் குழந்தை இல்லாதவங்களை பார்த்து, அந்த பெண்களை பார்த்து தான் ரொம்ப பேசுறாங்க. பெண்களை பத்தி பேசுறாங்களே, என்ன சொல்றது, அது ஒரு பொண்ணு தான் கேக்குது. ஆம்பளை ஆம்பளை கேட்க மாட்டான். அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, கேவலமா பார்த்துட்டு கேவலமா நடத்திட்டு மனசுல வச்சுப்பானுங்க, வெளில காட்ட மாட்டானுங்க. ஆனா இந்த பொம்பளைங்க வாய் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே திறந்து விட்ட மாதிரி தான் ஆறு மாறு அப்படியே பிச்சுக்கிட்டு நம்மளை வந்து கேள்வி கேட்கறது. இது வந்து எல்லாம் பாத்தீங்கன்னா செம கோவமோட என்ன இவ்வளவு முட்டாள்தனமா இருக்கிறாங்க அப்படின்ட்டு எனக்கு அதாவது வீடியோஸ் எல்லாமே பாருங்க, நான் எவ்வளவு உடம்பு சரியாம ஆகி சிக்காகி என்னுடைய கணவர் 3 மாசமா வீட்டுல இருந்து என்னை பார்த்து, நாங்க பண கஷ்டத்துல இருந்து அப்படி வந்திருக்கோம். எப்பவுமே சார் சொல்லுவார், குழந்தை இருக்குதா அது இருக்குதான்னு கேட்க தெரியுது. எம்மா கடன் இல்லாம நிம்மதியா வா, வீட்டுல சாப்பிட்டியாமா, வீட்டுல எல்லா பொருளும் இருக்குதாம்மா, கஷ்டம் இல்லாம இருக்கீங்களா, கடனால கஷ்டப்படுறீங்களா, அப்படி கேளுங்களேன் 4 வார்த்தை. அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. இல்லாதது இருக்கு, இல்லாதது உங்களுக்கு தெரியுது, ஆனா அதையே தானே வந்து கேக்குறீங்க அப்படின்னு வந்து சாம் சொல்லுவாரு. யாராவது அப்படி உங்ககிட்ட குழந்தை இல்லையாமா அப்படின்னு கேட்டா, குழந்தை இல்லைங்க, ஒரு 3 லட்சம் கடன் இருக்கு, கடனை வேணா நீங்க அடைச்சு விட்டுட்டு போங்க, மென்டல் ப்ரெஷரா இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லுவாரு. என்ன அன்பா கேட்டு அட்வைஸ் பண்ணவங்களெல்லாம் நான் தப்பா அதெல்லாம் நான் சொல்லலை. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, ஐயோ நாம கேட்டோமே நம்மளை சொல்லிட்டாங்களா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அதனால தப்பா நினச்சிக்காதீங்க. நான் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஜென்மங்களை தான் நான் சொல்கிறேன். எங்களுக்கு குழந்தை இல்லைன்னா உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? என் வீட்டில் இன்னைக்கு நான் சோறு செய்யலை, வந்து சோறு செஞ்சு கொடுத்துட்டு போவீங்களா? இல்லை நான் குழந்தைய பெற்றுட்டேன், நீங்கள் வந்து ஸ்கூல் சேர்த்து விட போகிறீங்களா? இல்லைன்னா நீங்கள் வந்து குழந்தைக்கு பால் பார்க்க போகிறீங்களா? இல்லை இல்லை, ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. நான் பெற்றுக்கிட்டா நான் தான் பார்க்கணும், நான் தான் எல்லாமே பண்ணணும் குழந்தைக்கு எல்லாமே. நீ வந்து சொல்லி கேட்டுட்டு உன் வேலை என்னன்னு அப்படி போயிடுவேன். ஏன்னா நீ ஒரு 2-3 குழந்தை வச்சுருப்பீங்க, இல்லைன்னா என்ன சொல்கிறது, உங்கள் வீட்டில் மலடிகளே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி என்ன சொல்கிறது, அது மாதிரி இருப்பீங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்தவங்க வந்து இப்படி இப்படி கேள்வி கேட்குறீங்க.
அதாவது ஆண்டவர் கொடுக்கும்போது கொடுக்கணும்னு நினச்சிட்டா யாராலுமே தடை பண்ண முடியாதுங்க. எப்பயுமே நம்ம ஜெபம் பண்ணுறது, இப்போ குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே ஜெபம் பண்ணுறது வந்து அன்னாளை வச்சு நம்ம ப்ரேயர் பண்ணி கேட்போம். அது மாதிரி ஜெபம் நாங்களும் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போதைக்கு நமக்கு உடம்பு சரியில்லை. நம்ம இப்போ என்னை பொறுத்த அளவு என்னுடைய கணவர் சாம் வந்து பேச மாட்டார் இது மாதிரி, நான் தான் பேசுவேன். என்னுடைய ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, என் மனைவி அவளுக்கு நல்லா உடம்பு நல்லா ஆயிட்டு நல்லா இருந்தாலே எங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையே நல்லா டெய்லியும் கரெக்டாக 3 வேளைக்கு சாப்பிட்டுட்டு கரெக்டாக தூங்கிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, அதுதான் ஃபஸ்ட்டு தேவை. அதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம், ஓகேவா? அதுக்குன்னு சில பேருக்கு அப்போ குழந்தைக்கே ட்ரை பண்ண மாட்டீங்களா இப்படியெல்லாம் கேட்டால் எனக்கு ஒன்றுமே தெரில. நீங்களும் புருஷன் பொண்டாட்டியாக தான் இருப்பீங்க. இப்படியெல்லாம் கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? முட்டாள்தனமான கேள்விகளுக்கு நம்ம ஒன்றுமே பதில் சொல்ல முடியாது. லூசு மாதிரி பேசுறதுக்கெல்லாம் எப்பவுமே அதே மைண்டில் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. அது மாதிரி இருக்கிறவங்க தான் முயற்சி செய்யுங்கள், அதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள் அப்படி சொல்கிறாங்க. வேறு என்னன்னு நினச்சேன், அவர் கடவுள் தாங்க கொடுக்கணும் எல்லாருக்குமே. குழந்தை இல்லாதவங்க பார்த்துட்டு கேவலமாக பேசுறது, சில பேரெல்லாம் அவங்கவுங்க குழந்தை பர்த்டேக்கே நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. அது மாதிரி சீனெல்லாம் எங்கள் லைஃப்பில் நடந்துக்குது. அதெல்லாம் பற்றி நாங்கள் பேச, இப்போ எங்களுக்கு குழந்தை இல்லைன்ட்டு அவன் பின்னாடி பேசினாலும் யார் முன்னாடி பேசினாலும் நாங்கள் கவலையே பட மாட்டோம். அவ்வளோதான், அவங்களுடைய கேரக்டர் அது, எங்களுடைய கேரக்டர் இது, ஓகேவா? அதனால இந்த குழந்தைங்களை அவங்க பார்த்து நம்ம அப்படி பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு. இப்போ கூட நாங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்காக நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் ஏசப்பா பிள்ளைகள் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு குழந்தை வரலன்னா எங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அதனால ஏசப்பா தடை பண்ணி வச்சிருப்பாரு, ஓகேவா? அதை வந்து என்ன சொல்கிறது, தப்பாக நம்ம வந்து அடுத்தவங்களை தப்பாக நினைக்கக்கூடாது. எனக்கு அந்த கமெண்ட் பார்த்தோன்னே ரொம்ப கோவம் வந்துச்சு. அமிச்சது ஒருத்தர் ஒரு கிறிஸ்டின் தான். அந்த கிறிஸ்டின் என்ன பண்ணுறாங்க, நான் கிறிஸ்டின் பாட்டுக்கு ஏசப்பா பாட்டுக்கு தான் நான் அந்த ஒரு சின்ன ஆக்ஷன் பண்ணுறேன், அதுக்கே இப்படி நீ ஒரு நெகட்டிவ் கமெண்ட் மாதிரி அனுப்பிச்சிங்கன்னா, அவங்க நெகட்டிவாக அனுப்பிச்சாங்களோ நல்லா அனுப்பிச்சாங்களான்னு தெரியல, அந்த வார்த்தை வந்து அங்கே வந்து பேசக்கூடாது. ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கும்போது அங்கே வந்து 4-5 பேர் பார்க்குற மாதிரி கமெண்ட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே அவங்ககிட்ட இருந்து ஒரு 2, 3, 4, 5 கமெண்ட் கெட்ட கமெண்ட் வந்திருக்கு. அவ்வளோ நல்லவங்க கிடையாது. அவங்களுக்கு வந்து நம்ம பார்த்து சோப்பு போடுற மாதிரிலாம் பேச முடியாது. என்ன நினச்சா நினச்சிக்கிட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு குழந்தை இருக்கா, கர்த்தர் உங்கள் குடும்பத்தை நல்லா ஆசீர்வதிக்கட்டும். நீங்கள் நல்லா பலுகி பெருகுங்க, பூமியை சுதந்திரித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் பிள்ளை கொடுத்துருக்காங்க, அந்த பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களை இந்த காலகட்டத்தில் ஒழுக்கம் இல்லாமல் வளர்த்துறாதீங்க. ஏன்னா காலம் கெட்டு போயிருக்குது. அந்த ஒழுக்கத்தோட பிள்ளைங்களை வளருங்க. நீங்களே இப்படி பேசும்போது உங்கள் பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்கும் தெரில.
நான் ஹாசாலாம் பேசலைங்க, நான் வெளிப்படையாக பேசுகிறேன். அப்படியே மறைச்சி கிரைச்சி எல்லாம் பேசுகிறேன். ஏன்னா நீங்கள் இந்த சைடு இருந்து நீங்கள் எங்களை பார்க்குறீங்கன்னா எங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது. எங்கள் வீட்டில் என்ன நடக்குது எங்களுக்கு என் ஹஸ்பண்டுக்கு எனக்கு தான் தெரியும் நாங்கள் எந்த சூழ்நிலையை கடந்துட்டுருக்கோன்ட்டு, எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை கடந்துட்டுருக்கோன்ட்டு. இது மாதிரி கேள்வி, இது மாதிரி ஏராளமாக பார்க்குறது யாருமே ஏராளமாக பார்க்காதீங்க. அவங்க அது என்னன்னா அந்த குழந்தை பெற்றுக்கலனாலே என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்க என்னமோ தத்தி மாறும், அவங்க என்னமோ எதுவுமே பண்ணாத மாறும், சாதிக்காத மாறும் அப்படியே பேசுவாங்க. இதுக்கெல்லாம் நான் ஒன்றுமே பதில் சொல்ல முடியாது. என்னோடய வீடியோஸை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், எவ்வளோ இது பண்ணுறோன்ட்டு, சரியா? அதனால் எங்களுக்கு குழந்தை இல்லைன்ட்டு நீங்கள் வருத்தப்பட்டு உங்கள் டைமை வேஸ்ட் ஆக்கிக்காதீங்க. உங்கள் பிள்ளைங்களை பாருங்கள், சரியா? உங்கள் கணவரை பார்த்துக்கோங்க. அதனால் don't worry. திரும்பியும் நான் இந்த பதிவை வைக்கிறேன். எனக்கு அன்பாக என்னை விசாரித்து குழந்தை இல்லையான்ட்டு எங்களை பார்த்து கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் இந்த வீடியோஸ் வந்து சொல்லலை. நெகட்டிவ் கமெண்ட்ஸ், கெட்ட மக்கள், அடுத்தவங்களை கேவலமாக பேசுகிற மக்களை மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், ஓகேவா? இன்றைக்கி ஒரு விலாக் வீடியோ இருக்குது, எடிட் பண்ணி போடணும், போட்டுருவேன். இந்த வீடியோ இப்போ போட்டுருவேன். என்ன நான் ரொம்ப நிறைய ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு பேசலான்னு வந்தேன். ஆனால் ஒன்றுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தால் ஒன்றுமே பேச முடியல, அப்படியே ஆஃப் ஆயிடுறாங்க. தான் யானே எனக்கும் தெரில. என்ன சொல்கிறது, உங்கள் புள்ள குட்டிங்களோட சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். வேறு என்னத்த சொல்ல, கோவமாக தான் வந்துச்சு. நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டேன், சிரிப்பு வந்தது. ஐயோ நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ முட்டாள் ஜனங்களாக இருக்கிறாங்களே இந்த உலகத்தில், அப்படிதான் தோணுது. என்னத்த சொல்கிறது, அதாவது பைபிள் காலத்துலேருந்து இந்த குழந்தை இல்லாதவங்களை இன்சல்ட் பண்ணிட்டு வர்ற இது அப்படியே தான் இருக்குது. அது கிறிஸ்டின்ஸ்லாம் நிறையவே இருக்குது. கிறிஸ்டின்ஸுங்கெல்லாம் எப்போ தான் அறிவு வரும்னே தெரில எனக்கு. அடுத்தவங்களை கேவலமாக பேசிக்கிட்டு பண்ணுறதெல்லாம் அப்படியெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா அடுத்த வாட்டி உங்ககிட்ட எப்படி வந்து பேச மனசு தோணும்? கேட்குறாங்க பார்த்தீங்களா குழந்தை இல்லைன்ட்டு, அவங்க வீட்டில் என்ன அதான் என்ன லட்சணம்னு நமக்கு தெரியும். ஆனால் கேட்குறாங்க, என்னத்த சொல்கிறது. அதான் பழைய ஏற்பாடுல இருந்தே அதான் அண்ணாலே வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவருக்கு 2 ஒய்ஃபா, அதில் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து கேவலமாக பேசினாங்களாமா. அந்த கதை அங்கேருந்தே இருக்குது, சாராளாகாரில் இருந்து இருக்குது, எல்லா இதுலேயும் இருக்குது. இப்போ நான் ஃபீல் பண்ணும்போது எனக்கு அதான் தோணுச்சு, அப்பத்துலேருந்து தான் இருக்குது. நம்ம என்னது இது புதுசாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
வேற என்ன சொல்ல, இந்த வீடியோ பார்த்து என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படியே திட்டுவார். அது மட்டும் அவர் இது மாதிரி மெசேஜ் கமெண்ட்க்கெல்லாம் ரீப்ளே பண்ணக்கூடாது சொல்ல, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம எதுக்கு அப்படிப்பட்டவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படி சொல்லுவார். நான் அந்த கமெண்ட்காக மட்டும் சொல்லலை, சில பேர் நினச்சிட்டே இருப்பாங்களே அதுக்காக. அப்பா ஒரு இத்தனை நாள் நான் வீடியோ போடலை, அப்போல்லாம் வந்து கேட்க வேண்டியதானே, ஏம்மா ஏம்மா வீடியோ போடல, நல்லா இருக்கீங்களா, உடம்பு பரவாயில்லையான்னு கேட்க வக்கில்ல. இப்போ தொடர்ந்து ஒரு 4 வீடியோ போட்டேன். 4 வீடியோ போட்டுட்டு ஒரே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஏஸ் பாப்பாட்டான்னு அவ்வளோதான், பொத்துக்கிட்டு வந்தாச்சு. இவ்வளோ நாள் கஷ்டத்தில் நாசமாக போயிட்டு இருந்தோமே, அப்போல்லாம் வந்து விசாரிக்க வக்கில்ல. கொஞ்சம் ஒரு 4 வீடியோ போட்டுட்டு இது வந்தோடனே உடனே என்னன்ட்டு வந்துட்டு ஒரு கமெண்டை போட்டு அப்படியே நம்மளை மடக்க பார்க்கறது. இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அனுப்புறதுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னே தெரில. ஓகேங்க, நிறைய வேலை இருக்குது, அடுத்த வீடியோ வேறு எடிட் பண்ணணும். மணி இப்போவே வந்து பார்த்திங்கன்னா 3:20 ஆகிவிட்டது. இதை போட்டுட்டு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூஸ்க்காக எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுறோம். நான்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கேங்க, குழந்தை இல்லாதனால அவங்கெல்லாம் கூனி குறுகி போயிருப்பாங்க, கோயில் குளமாக ஏறி இறங்குறாங்க. நிறைய பேரை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். அதெல்லாம் எனக்கு எவ்வளோ மனவேதனையாக இருக்கும் தெரியுமா? அதாவது இப்போ பொண்ணை பொறுத்தளவு ஹஸ்பண்டை பொறுத்தளவு 2 பேருக்கும் குழந்தை இல்லைன்னா நம்ம 2 பேரால தான் அந்த ஃபேமிலி கெட்ட முடியும். அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, குழந்தை இல்லைன்னா பொண்ணு மேலே தான் தப்பும்பாங்க, இல்லைன்னா பையன் மேலே தப்பும்பாங்க. இது மாதிரி 2 சைடும் மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டு இருக்கவங்க அவங்க வாழவே முடியாது. அடுத்தவங்களை பார்த்து கட்டிக்கிட்டு அடுத்தவங்களை பார்த்து கட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு கும்பல் இருக்குது, ஓகேவா? 2 பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து, அம்மா குழந்தை இல்லைன்னா இல்லைம்மா, நீ எனக்கு குழந்தை நான் உனக்கு குழந்தைன்னு வாழ்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கிறவங்க மட்டும் தான் அவங்க அப்படியே நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது என்னென்னா, அது மாதிரி கப்புள்ஸ் தான் வந்து அதில் வந்து சில பேர் மனைவிகள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, சில பேர் கணவர்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ஓகேவா? அப்படியும் இருக்குது. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தாங்குவாங்க. இந்த சுற்றி இருக்குதுங்க பார்த்தீங்களா, கல்யாண வீட்டுக்கு போனால் விடாதுங்க, சர்ச்சுக்கு போனால் விடாதுங்க, இளவு வீட்டில் கூட விடாதுங்க. நிஜமா சாவு வீட்டில் கூட எனக்கு கேட்டுக்குதுங்க, இளவு வீட்லேயும் விடாதுங்க. அதுக்கு அடுத்தது என்னது, எங்கேயாவது வெளியில பார்த்தாலும் கடை வீதினாலும் விடாதுங்க. வீட்டுக்கு பால் காய்க்க ஒருத்தர் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், அவங்க அம்மா பேசுகிறாங்க பாருங்க என்ன, அவங்க அம்மா எப்பவுமே அந்த டைலாக் தான் பேசுவாங்க. அவங்க அம்மாவும் அப்படிதான், பால் காய்க்கிற வீட்டுக்கு போயிருந்தோம், அவங்க அம்மா அப்படிதான் பேசுனாங்க. அப்படி அம்மாங்கெல்லாம் பேசும்போது ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணணும், சரியா? ஃப்ரெண்ட்ஸுங்களை பேச விட்டுட்டுலாம் அடுத்த அவ எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டு நான் கிளம்பி வந்த பிறகு அவங்க அம்மா கேவலமாக திட்டியிருப்பா, திட்டாமல் இருந்திருக்க மாட்டாள், அது எனக்கு நல்லா தெரியும்.
சில பேர் ரொம்ப அன்பாக இருப்பாங்க என் மேலே. எப்படின்னா, குழந்தை இல்லடி, குழந்தை இல்லை, கண்டிப்பாக உடம்ப பார்த்துக்கோ குளோரி அப்படி சொல்லுவாங்க. ரெண்டு பேர் மேலேயுமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்கிறேன், ராகவன் சாம் மேலேயும் சரி என் மேலேயும் சரி, அப்படி கன்சர்ன் பண்ணுவாங்க. இது மாதிரி தான். இது எப்போ நமக்கு முடியும்னா, நம்ம செத்து கல்லறைக்குள்ளே போனால் கூட இந்த டாப்பிக்கை விடாதுங்க போல். நம்ம செத்து மண்ணுக்குள்ளே போய் பரலோகம் போனால் கூட அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிதான் சொல்லுவாங்க. ஐயோ, நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ண சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்மளுடைய நிலைமை நமக்கு தான் தெரியும். நம்ம வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. கருத்து சொல்கிறவங்க 4-5 கருத்து அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த சுச்சுவேஷனில் கலக்கும் போது தான் அதோடைய வலி தெரியும். வலிகள் இருக்கும் தான், வலி இல்லாமல் இருக்காது. ஆனால் அதுக்குன்னே வலியே பார்த்துட்டு இருந்துட்டு இன்றைக்கி எனக்கு இருக்கிற சாப்பாடு சாப்பிடாம அழுதுகிட்டு நான் நோயாக பட்டா என் புருஷன் தான் கஷ்டப்படணும். அதே மாதிரி அவர் அது மாதிரி இருந்தால் நான் தான் கஷ்டப்படணும். நமக்கு ஒரு ரூபா கொடுத்து உதவ ஆள் கிடையாது. நம்ம தான் நம்ம கதையை பார்த்துக்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு வேலைக்கு போயிட்டு அப்படியே இருக்கணும். அதனால் பிள்ளைகளை பெற்று சாதிச்ச எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஓகேவா? இது நிஜமாவே நடக்குதுங்க. பிள்ளைங்களை குழந்தைய பெற்றுட்டாலே உலகத்தில் ஏதோ சாதிச்ச மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. அது கண் எதிரிலே நாங்கள் பார்க்குறோம். எனக்கு அதெல்லாம் பார்த்தாலே சில்லியாக தான் இருக்கும். எனக்கு ஒருத்தவங்க அமிச்சாங்க பாருங்க இப்போ, சில்லி, அதே வார்த்தை தான் சொல்கிறேன். <laughs> ஓகே.